பெரியபாளையம் அருகே இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி அம்மணம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் அம்மணம்பாக்கம், தாமரைப்பாக்கம், வெங்கல், மாகரல் ஆகிய கிராமங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பல ஆண்டுகளாக அரசு புறம்போக்கு நிலத்தில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இது குறித்த சம்பவ இடத்திற்கு தகவல் அறிந்து வந்த திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன் மற்றும் வருவாய்த்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு வீட்டுமனை பட்டா சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர்.
மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் வாய்ப்புள்ள அனைவருக்கும் வாய்ப்புள்ள அனைவருக்கும் பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். விவசாய சங்க போராட்டம், விவசாய சங்க போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும்.
சார் இங்க பாருங்க, ஒரே நிமிஷம்.
பார்க்க வேணாம், பார்க்க வேணாம், பார்க்க வேணாம், பார்க்க வேணாம்.
ரைட்.
பின்னாடி பின்னாடி.